சில வேளைகளிலே நான் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அப்படியே அழுகிறது உண்டு.
At times when I used to sit in the presence of God and cry,
எங்களுடைய என்னுடைய தகப்பனார்
my father,
அவர் மரித்ததை நான் மறக்கவே முடியாது.
I can never forget his death.
என்னுடைய தகப்பனார் கடைசி நேரத்திலே ஸ்டான்லி மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தார்கள்.
During the last stages, my father was admitted in Stanley Medical.
அவர்கள் அதிகமாக மதுபானம் பண்ணினார்கள்.
He had drunk a lot.
கடைசியாக அதை விட்டு விட்டு அதை மறக்கிறதுக்கு வெறும் சிகரெட்டு மா பீடி மாத்திரம் குடித்தாங்க.
He, so to forget all that, he started only smoking
சொக்கலால் ராம்சேட் PT. திடீரென்று ஒரு நாள் அவர்கள் ஆம், ஏதோ வா- வாய் வழியாக வந்தது.
or something.
நாங்கள் உடனடியாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலே சேர்த்தோம்.
Immediately we took him to Stanley Hospital.
எல்லாரும் டாக்டர் வந்து கொண்டிருந்தார். பார்த்தா
The doctors came and examined him.
திடீரென்று ஒரு டாக்டர் அங்கே வந்தார்.
Uh, unexpectedly, a doctor came.
கொஞ்ச நேரம் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டே இருந்தார்.
He saw, observed my father for some time.
எங்கள் அப்பாவுடைய மெடிக்கல் லிஸ்ட் எடுத்து பார்த்தார்.
He took the medical list of my father.
எங்கள் அம்மாட்ட கேட்டார்,
He asked my mother,
இவருடைய உண்மையான பேர் என்னன்னு கேட்டார்.
what about his real name?
அதிலே அந்த கார்டிலே அகஸ்டின் என்று எழுதியிருந்தது.
His name was written as Augustine.
இப்போ இவர் பேர் என்னன்னு கேட்டார்.
What about his name?
எங்கள் அம்மா பேரை சொன்னாங்க.
My mother addressed, gave the name.
இவருக்கு எந்த ஊர்னு கேட்டாங்க. அம்மா ஊரை சொன்னாங்க.
So, mother,
அவர் அங்கிருந்து வேகமாக ஓடினார்.
from there he ran.
ஓடி ஐந்து நிமிஷத்துக்குள்ள ஒரு ஐம்பது டாக்டர்ஸ் அங்கே வந்திருப்பார்கள்.
So within five minutes, fifty doctors came.
எனக்கு பின்னாலே தெரியும், இவர் என்னுடைய அப்பாவுடைய நெருங்கிய இரத்த சம்பந்தமான உறவினர்.
He was a blood relative of my father. Later I came to know.
எங்கிருந்தெல்லாமோ வந்தார்கள் doctors.
fifty doctors came to examine him.
ஒரு விசேஷித்த கண்காணிப்பு கொடுக்கப்பட்டது.
A special observance was given to my father.
எங்க அப்பா ரெண்டே நாளில் மரணத்தில் தப்பு வைக்கப்பட்டார்.
In two days, my father escaped from the jaws of death.
எங்க அப்பா நல்ல சுகமான உடனே எங்க அப்பா தலக்கமாட்டில் உட்கார்ந்து அவரை தடவி தான் யார் என்பதை அவர் சொன்னார்.
When my father recovered, so he told him as to
எங்க அப்பாவும் அவரு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க உறவு முறையை சந்திப்பதற்கு.
my, the uh, relationship was met and they were very happy.
அப்பா சொன்ன அப்பாட்ட சொன்னாரு, Augustine, கர்த்தர் உன்னை காப்பாத்திருக்கிறார்,
He told my father, Augustine, it's the Lord who has saved you.
நீ தப்புனது பெரிய கிருபை.
It's a miracle that you have escaped.
இனிமேல் எக்காரணம் கொண்டும் உன்னுடைய பீடிய வாயில வச்சியானா அதுதான் உன்னுடைய முடிவு.
Henceforth, if you keep your bead in your mouth, that would be the last.
உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது.
No verdict can save.
எனக்கு சத்தியம் பண்ணுன்னு சொன்னார்.
Come on, sweat.
அப்பா சத்தியம் பண்ணாங்க, இனிமேல் இந்த பீடியை நான் தொடவே மாட்டேன், இதை தொடவே மாட்டேன்.
My father swore. Henceforth, I would never touch this. I would never touch it.
ரெண்டு பேர் சத்தியம் பண்ணினார்கள்.
Both of them made a covenant.
சாயங்காலத்திலே நாங்கள் மூன்று நாளாய் ஆஸ்பத்திரியில் இருந்து நாங்கள் களைத்து போயிருந்ததுனாலே நாங்கள் நானும் என் அம்மாவும் வீட்டுக்கு புறப்பட்டோம்.
Since we were tired, myself and my mother, we proceeded home.
எங்கள் அப்பா ரெண்டு ரூபா கொடுத்துட்டு போடான்னு கேட்டார்.
So my father asked me to go.
நான் சொன்னேன், எதுக்குப்பா ரெண்டு ரூபா?
I said, why?
நான் ஏதாவது பாத்ரூம் பண்ணால் காசு கொடுத்தா தான்டா கூட்டு போவான், ரெண்டு ரூபா கொடு.
So, so at least give me two rupees that they may take me.
நான் ரெண்டு ரூபா கொடுத்தேன்.
I gave him two rupees.
அப்பா ஒரு ரூபா லஞ்சம் கொடுத்து ரெண்டு பீடி வாங்கினார்கள்.
So with one rupee, he received two rupees.
நாங்கள் வீட்டுக்கு போய்விட்டு திரும்பி வருவதற்குள்ளே அப்பாவை மூடி விட்டார்கள்.
By the time we returned home, they covered my, they covered my father.
அப்பாவை மூடிட்டாங்க. வந்து கேட்ட பொழுதுதான் தெரிஞ்சது, ஒரு பீடி குடிச்சிட்டாரு, அடுத்த பீடி தலைக்குள்ள இருக்கு.
So he, uh, smoked one.
அவருக்கு தெரியும், இந்த ஒரு பீடி குடிச்சா நான் சாவேன்னு தெரியும்.
He knew pretty well that he would pass on.
ஆனால் அந்த பீடியிலிருந்து விடுதலை பெற முடியலை.
He was not able to be, be delivered.
அந்த பீடியிலிருந்து விடுதலை பெற முடியலை.
He could not get deliverance from that.
அவரை விடுவிக்கிற கிருபை கிடைக்கல.
He never received grace.
என்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் I am a chain smoker.
So at the age of twenty-one, I was a chain smoker.
ஒரு நாளைக்கு என்னுடைய இருபத்தி ஓராவது வயலுக்கு நூறு சிகரெட்டு தேவை.
So I required hundred cigarettes.
பாம்பேயிலிருந்து சென்னை வருவதற்குள்ளே ரெண்டு வாலிபர்கள் போட்டியிட்டு நூறு ரூபாய், எவன் அதிக சிகரெட்டு குடிக்கிறானோ அவனுக்கு நூறு ரூபாய் பந்தயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே பந்தயம் கட்டி அவனை தோற்கடித்தேன்.
nineteen sixty-seven, I kept a bet and I was able to, uh, defeat the other person in smoking cigarettes.
நான் சொல்லுவேன், எங்க அப்பாவுக்கு கிடைக்காத கிருபை எனக்கும் கிடைக்காம இருந்திருந்தால்
I would say, had I not received the grace that my father had not,
நானும் இதே விதமான மரணத்தை நான் சந்தித்திருப்பேன்.
I would have met the same sort of death.
ஆனால் இருக்கிறது என்ன தெரியுமா?
You know what has kept me alive?
கிருபை.
It's grace.
கிருபை.
It's the grace of God.
கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சதையா?
I received favor in the sight of God.
அந்த நூறு சிகரெட்டும் ஒரே நிமிஷத்திலே மறந்தேன்.
So I was able to forget the hundred cigarettes in one.
ஒரு நிமிஷத்திலே தேவன் என்னை விட்டு அகற்றினார்.
In a single minute, God was able to deliver me.
எத்தனையோ பாவங்களை ஒரே நிமிஷத்திலே அகற்றினார்.
So He was able to deliver me from my sin.
நான் விரும்பினால் கூட பக்கத்திலே போக முடியாதபடி N இருதயத்தை தேவன் மாற்றினார்.
Even if I desire, I could not go near. The Lord changed my heart.
நான் சொல்லுவேன், கிருபை, N கிருபை.
I say it is a grace. I say it's grace.
நான் ஒருவேளை யோசிப்பேன், ஆண்டவரே எங்க அப்பாவுக்கு கிருபை கிடைக்காது போல எனக்கு கிருபை கிடைக்காமல் இருந்திருந்தால் நான் இன்றைக்கு ஒரு பாஸ்டரா இருந்திருக்க மாட்டேன்.
Pro- Probably had I not received the grace even as my father.
இன்றைக்கு நான் இங்க நிற்பது காரணம் என்ன தெரியுமா?
You know what's the reason I'm alive?
கிருபை.
It's God's grace.
இந்த கிருபை எனக்கு கிடைச்சது.
I received the grace of God.
இந்த கிருபை என் பிள்ளைகளுக்கு கிடைச்சது.
Uh, my children also received it.
N தலைமுறை தலைமுறையாய் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
I believe from generation to generation.
நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
I'm thankful to my God.
நான் நன்றி செலுத்துகிறேன்.
I, I thank my God.
நான் நன்றி செலுத்து.